Hi friends,
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்க கீதா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜெய் விசாகனை கூட்டிக்கிட்டு நாங்க வந்து வெளியில கொஞ்சம் தூரமா போறோம். நாங்க அஹ் அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிராவலுக்காக நாங்க போறோம். எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரம்மா வீட்டுக்கு தான் போறோம். அவங்க வந்து ரொம்ப நாளா வந்து வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்குதான் எங்களுக்கு வந்து அது ஒரு டைம் கிடைச்சிச்சு. அதனால நாங்க இன்னைக்கு வந்து மதுரை சிஸ்டர் வீட்டுக்கு வந்து இன்னைக்கு நாங்க கிளம்பிட்டோம்.
மதுரம்மா வீட்டுக்கு நாங்க எல்லாரும் போறோம். அவங்க ரொம்ப நாளா வர சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இப்பதான் அதுக்கு
கிட்டத்தட்ட எப்போனா ஏப்ரல் மாசத்துல இருந்து இப்ப போலாம் அப்ப போலாம் அப்படின்னு ஜூன் மாசம் கடைசியில தான் அந்த ஊருக்கு போவோம்னு இருந்திருக்கு.
வர சொல்லி
அதனால இன்னைக்கு ஒரே அதுல கிளம்பிடணும் அப்படின்னு எல்லாரும் கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. கரெக்டா ரெண்டு மணிக்கு ஜங்ஷன்ல வந்து மதுரை பஸ் ஏறி உட்கார்ந்துருக்கோம்.
அதை பார்த்தா விசாகமும் சிரிக்கிறான்.
பஸ்லயே வந்துட்டு நாங்க தான் வந்து ஃபர்ஸ்டா ஏறணும். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஆளா ஏறிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்க தான் ஃபர்ஸ்ட். நாங்க வீடியோ பேச ஆரம்பிக்கும் போது யாரும் இல்லை. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க.
ஏன் சிங்கோசில கேட்டான் எங்களுக்கு வேண்டாம்.
நான் வந்து ஸ்டீல்மேன்
கேக்குதா? மதுரை
ஓகே, நாங்க ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப தூரம் இப்படி டிராவல் பண்றோம். ஃபர்ஸ்ட் சித்தப்பா சித்தி சித்தப்பா கூட வந்துட்டு நாங்க ரம்ஜானுக்கு போனோம் அம்மா வீட்டுக்கு கார்ல. இன்னைக்கு வந்து இப்ப பஸ்ல போறோம். எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஏசி பஸ் போகலாம்னு சொன்னோம். சானாக்கு தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்துட்டு சரி இந்த பஸ்லயே போலான்ட்டு. இப்போ நாங்க மதுரை வந்து ரீச் ஆயிட்டோம். மாமா எங்க?
மாட்டுதாவணி.
மாட்டுதாவணி. ஆஹ் ஆஹ் இங்க வந்து இறங்கியாச்சு.
மாட்டாவும்
அம்மாவோட சின்ன பையன் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். அதனால நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டா வந்துட்டு ரெண்டு ரெண்டே முக்காலுக்கு வந்து பஸ் எடுத்தாங்க. நாலு ஐம்பதுக்கு இறக்குறேன்னாங்க.
தம்பி வரலையாமா?
கரெக்டா மணி அஞ்சாயிடுச்சு.
தம்பி வரலையா?
இல்ல யாரோ வருவாங்கன்னு ஒருத்தவங்க வருவாங்க சொன்னாங்க. வருவாரு.
அஞ்சு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து இறங்கியாச்சு. இப்போ தம்பிக்காக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கிளம்பிட்டாங்க போல இருக்குமா தெரியல. நாங்க வந்தோடனே சொல்லிட்டாங்க. சரிங்க சரிடி.
விசாகனுக்கு நல்ல தூக்கம்.
சிரிச்சு காட்டு, இங்க சிரிச்சு காட்டு. இங்க பிரியங்கா வசதி பிரியங்கா. ஏய் எங்கடி எங்கடி
தங்கப்ல விசாகன் ஜெய், நீங்க ஜெய்யா?
இங்க வசதி கூப்பிடாம
நீங்க ஜெய்யா?
எல்லாத்தையும் சுத்தி பார்க்கறான். இப்ப நாங்க கருப்பா தெரியுமா?
கரெக்ட். எனக்கு ஒரே மகிழ்ச்சியா இருக்கு.
அண்ணன்
வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீடு வந்து மாடியில் இருக்கு. தம்பி வந்து எங்களை கூட்டிட்டு போறதுக்காக வந்துட்டான். தம்பி வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால அரை மணி நேரம் வெயிட் பண்ணி இப்போ வந்தாச்சு. அம்மாவும் பாப்பாவும் அத்தனை ஃபோனு வந்துட்டாங்க போல.
அப்பா அண்ணன் சத்தம் கேக்குது. மேல போங்க.
மாடி. ஹாய், வீட்டுக்குள்ள வந்தாச்சு. ம்
ஏப்பா கீழே உட்காந்து, அண்ணா கீழே உட்காந்துக்கலாம்.
கீழே உட்காரலாம்பா.
இல்ல, உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
அம்மாவும் வந்து எங்களுக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிடல. காலையில சீக்கிரம் சமைச்சு வீட்டுக்கு வர
சாப்பிடவே இல்லையா நீங்க?
வேஸ்ட்.
பாப்பாவும் ஃபோன் பண்ணிட்டே இருந்தா நேத்துல இருந்தே. போன தடவை வந்துட்டு தூக்கவே இல்லை பாப்பா. தம்பிய இன்னைக்கு தூக்கிட்டா.
அவ எந்திரிப்பா எந்திரிப்பான்னு பார்த்தா எந்திரிக்கவே அவ போற வரைக்கும்.
ம்
உம் நினைச்சு
அதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் சாப்பிடல. இப்பதான் சாப்பிட போறோம்.
சாதம் மட்டும் வைக்காத, கறி போட்டீங்களா, சாதம் மட்டும் போடுங்க. வந்து எனக்கு ரெண்டு சூப்பு போட்டாங்க. ஒண்ணு ரெண்டாவது சூப்பு போதுடா போதுடா.
ரெண்டு. ம்
அது நான் வீட்டில் வந்து சாப்பிட்றேன்றார். வீட்டில் வந்து சாப்பிட்றேன்.
இப்போ வந்து நாங்க வந்தோம். வந்துட்டு பிரியாணி முட்டை தாஜாவோட எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அண்ணன் அண்ணியும் வந்து வெளியில போயிருக்காங்க, வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதனால சுவிட்ச் போர்டுலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டாங்க. இப்ப நாங்க வந்து இங்க என்னன்னா மாரியம்மன் கோயில் வந்து நல்லா பெருசா சூப்பரா இருக்குமா. அதனால பாப்பா வந்து வாமா அங்க போய் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க.
தெப்பக்குளம் போலாம், பக்கத்துலயே தான் இருக்கு
பக்கத்துலயே வந்து தெப்பக்குளமா, தெப்பக்குளத்துக்கு பக்கத்துல கோவில் இருக்கான். நமக்கு ரொம்ப பிடிச்சது இல்ல, அதனால சரி முத போய் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் போறோம்.
அப்படின்ட்டு நாங்க எல்லாரும் போறோம். அம்மா அப்பாவும் வந்து அப்படியே எங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க.
பிக்கப் பண்ணிக்கிறேன் நான் சொல்லியிருக்காங்க.
அதனால நாங்க வந்து கிளம்ப போறோம். வந்தோம். வந்த உடனே சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ வந்து சுத்தி பார்க்கறதுக்கு போக போறோம். பாப்பா கிளம்பிட்டா.
இறங்கி காரை விட்டுட்டு நேரா
போறப்ப ஆட்டோல போவோம், வரும்போது பஸ்ல போவோம். அதனால ஆட்டோல இங்க வந்துட்டு
போய் என்ட்ரன்ஸ் பேசிட்டு
என்ட்ரன்ஸ்ல அப்படியே கண்டினியூ தான். ஆறு பேர். ம் பாப்பா மட்டும் கொஞ்சம் கலரா தெரியா. ஓ லைட்னாலயா? சரி சரி. ஏய் இவங்கெல்லாம் உடனே பாக்குறாங்க பாருங்க. நீங்க எல்லாம் ஒரு மாதிரியா தான் தெரியுறீங்க.
நானு
நீ அதுக்கு மேல தெரியுற.
சார் ஜாய்க்குட்டி.
ம் வந்தாச்சு தெப்பக்குளம்.
எதுமா எல்லாமே கோயில தான்.
சாப்பிட்ட பிரியாணி தெரிச்சிரும். தெப்பக்குளம், தெப்பக்குளத்துக்கு வந்தாச்சு. இங்க வந்துட்டு பகல்ல மட்டும்தான் போட் நிக்குது பாருங்க. போட்ல கூட்டிட்டு போவாங்களாம். அந்த டைம் எல்லா டைமும் கூட்டிட்டு போக மாட்டாங்களாம். அதனால இன்னொரு நாள் பகல்ல வரலான்னு.
போட்டு அங்க இருக்கு பாரு.
ஆஹ் அந்த அங்க இருக்கு. இந்த இங்க நான் காமிச்சேன். இங்கே இருக்கு. இந்த போட்டு வெள்ளை கலர்.
இந்த சைடு வந்து திருச்சி பஜார் மாதிரி ஃபுல்லா கடை. ராட்டினம் இப்பதான் பிரியாணி சாப்பிட்டோம். ராட்டினத்துல போனா அவ்வளவுதான், எல்லாம் கேரியா இருக்கும். இந்த இந்த பொம்மைக்கெல்லாம் வந்து விசாரணை கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் தான். இல்ல நம்ம வீட்டுல கட்டின பூ பாப்பா வச்சிருக்கிறது
சும்மா இருக்கிறது நல்லா இருக்கு.
உள்ள நல்ல செம்ம கும்பல். உம் குதிரை
நீ போகணுங்க ஏயா, கிளம்ப வேண்டியதானே? என்னைக்கு
கல்லணை, கல்லணையில இருக்கும் அப்படிதான், அது மாதிரி இருக்கு.
தமிழ இருக்குல்ல ஃபேமஸா சூப்பரா சொல்றாங்க. இங்க தண்ணி இல்ல. ஐயோ குழந்தைங்க
இங்க எல்லாம் குழந்தைங்க மட்டும்தான் அலோடு. இந்த கடை வந்து இந்த இடம் வந்து டெய்லியுமே இருக்குமா, எப்போதும் இல்ல டெய்லியுமே.
சாதனா கை காட்டு. சாதனா வந்து ராட்டினத்துல உட்காருது. அப்புறம் பிரியங்காவும் பாப்பாவும் போறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தையும் உட்கார சொல்லிட்டாங்க. ரஞ்சித்தும் சாதனாவும் வருது. பாப்பாவும் பிரியங்காவும் ஒண்ணு, ரெண்டு பாப்பாவும் ஒண்ணு. ஹாய் ஹாய்.
ராட்டினத்துல அங்க சுத்திட்டு வந்தாச்சு. ஆனா ஆள் கம்மின்றனால நாங்க நாலே பேர் தான் அதுலயே சுத்துனாங்கன்னு பாத்துட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த சைடு ஃபுல்லாவே வந்து குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கான விளையாட்டு கேம்ஸ் இந்த மாதிரி. தோடு தம்பியோட பேர் வந்து மதுரைக்கு வந்த மெமரிஸ்க்காக விசாகன் பேர் ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறோம். அடுத்து அங்கே ஒரு தோடு கடைக்குள்ளே போனோம். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அழகழகா தோடெல்லாம் எடுத்திருக்கோம். தோடை பார்த்த உடனே இதை வைக்கிறதா அதை வைக்கிறதான்னு தெரியல.
இவ்வளவு நேரம் பந்துக்குள்ள உட்காந்துருந்தேன்.
அந்த பாப்பா ஒரு இவர் தூக்கி போற பட்டர் பன் வாங்கி எல்லாம் பாதி பாதி, ஏன்னா ரொம்ப தகட்டும் இருந்தாலும் சரி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு.
ஆஹா, நாங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கிறோம்.
ஏன்னா இது ஃபுல்லாவே இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான்.
எனக்கு வந்து ஐஸ்கிரீம்.
அம்மா மட்டும் ஐஸ்கிரீம்.
நான் வந்து இந்த இதெல்லாம் வேணான்ட்டு ஐஸ்கிரீம் எனக்கு.
என்ன இது சூடு ஆடுறதுக்குள்ள ஏழு மணி நேரம் ஆயிரும் போல.
ம் தெப்பக்குளத்தை வந்து நல்லா சுத்தி பார்த்தாச்சு, வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டாச்சு. ஆஹ் சாப்பிட்டுட்டு
இது என்னது? எக்கு குல்ஃபி.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து இப்ப திருப்பி ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு கிளம்புறோம். மணி எத்தனைன்னு பாத்தீங்கன்னா மணி வந்து ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு. அம்மா அப்பாவும் வந்துட்டாங்க. ஆனா நாங்க ஆட்டோல போறோம். இங்க வந்து எல்லாத்துலயுமே வந்து லைட் போட்டிருப்பாங்க போல, அதனால கலர் வந்து கொஞ்சம் வேற மாதிரி தெரியுது. எப்படி சொன்னாங்க?
கல்லணைக்கு பக்கத்துல.
இந்தடா.